அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கோம். குரூப் ஃபோர் தேர்வு வந்து தமிழில் தொண்ணூத்தைந்து மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை வந்து கரைச்சி குடிக்கணும். அப்படியே any time Tamil, any time Tamil அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆறு மணி நேரம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் இருக்க காலகட்டத்தில் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு வந்து டைம் செட்டு வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரமாவது படிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். அதனால வந்து இந்த எக்ஸாமில் வந்து நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போதைக்கு நம்மளோட எண்ணங்கள் பூரா வந்து இந்த எக்ஸாம் பற்றி மட்டும்தான் இருக்கணும். அதில் வந்து எப்படி வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மளால சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு படிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண ப ஒரு தேர்வு. ஏன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அடிப்படை அறிவு சோதிக்கிற மாதிரி தான் கேள்விகள் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்போலாம் நம்ம யோசிக்கவே வேணாம். ரொம்ப எளிமையானதாக தான் இருக்கும். அதனால வந்து ஒரு புரிதல் திறனோட படிக்கணும். எதையுமே வந்து நம்ம வந்து ஒரு புரிதல் திறனோட படித்தாவே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தேர்வில் வெற்றி பெறலாம். அதனால வந்து நம்ம அவங்க கேட்குற கேள்வி வந்து பார்க்கும்போது இவ்வளவு எளிமையான கேள்வி அப்படின்ற அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து புத்தகம் எல்லாமே வந்து புத்தகத்துக்குள்ளதான் இருக்கு. நீங்கள் எந்த புத்தகத்தையும் நம்ம படிக்கணும் பார்க்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்க புத்தகத்தை வந்து திருப்பி திருப்பி படித்தாவே நம்ம வந்து தேர்வில் வெற்றி பெற்றலாம். அதுதான் உங்களுக்கு வந்து தேர்வில் வெற்றிக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு, ஒரு என்ன ஒரு வழி அப்படின்னா இந்த ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்க பள்ளிக்கல்வித்துறை பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பாடத்தை பூரா ஆறாவது பத்தாவது வரைக்கும் இருக்கிற பாடத்தை பூரா நீங்கள் படிச்சீங்கன்னாவே நம்ம வந்து தேர்வில் வெற்றலாம். அதில் வந்து தமிழில் வந்து தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள்லாம் ஈஸியாக எடுக்கலாம். தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள் அப்படின்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை வந்து நம்ம வந்து திருப்பி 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 படிக்க படிக்க தான் உங்களுக்கு வந்து அப்படியே எல்லாமே வந்து தெளிவாகவும் புரியும். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். ஏன்னா வந்து ஒரு இடம் படிச்சுட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து திருப்பி ஒரு இடம் அதை படிக்கும் போது இன்னும் நல்லா மைண்டில் வந்து நல்லா தெளிவாக புரியும். அடுத்து இன்னொரு இடம் ரிவைஸ் பண்ணும்போது ஃபுல்லாக ஞாபகம் அப்படியே வந்து தெளிவாக இருக்கும். நமக்கு வந்து என்னைக்கே மறக்காத அளவுக்கு நம்ம படிச்சிடலாம். ஏன்னா திருப்பி திருப்பி படிக்கிற வச்சு தான் நம்ம வந்து அதை வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்ம மைண்டில் ஞாபகம் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால வந்து எல்லாமே திருப்பி திருப்பி படிக்க நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளும் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் ரிவைஸ் பண்ணுவோம். ஆனால் இருந்தாலும் வந்து பத்தாவது தமிழ் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு ஒரு முக்கியமானது மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒன்பதாவது தமிழ்லையும் எது எது முக்கியம் அப்படின்றது மட்டும் நம்ம வாசிப்போம். ஏன்னா எல்லாமே முக்கியம் தான். ஆனால் எல்லாமே முக்கியம் தான் அப்படின்னா உரைநடை உரைநடையில் இருக்கக்கூடிய செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் தான். ஆனால் அது வந்து தேர்வுகளில் வந்து கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் உரைநடையில வந்து அந்த நூல்வெளி அல்லது அந்த பாடம் எழுதுன ஆசிரியர் அவரை பற்றி மட்டும் நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி துணை பாடம் அதே தான். துணை பாடமும் வந்து நமக்கு வந்து அந்த கதையை வந்து நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கதையை எழுதுன ஆசிரியர் ரைட்டர் எழுத்து அவர் வந்து அவரை மட்டும் மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்னென்ன வேற என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு. ஏன்னா நம்ம தமிழ்னு எடுத்துக்கிட்டா நம்ம வந்து கவிதை, சிறுகதை, அதே மாதிரி நாவல் அல்லது புதினம், அதுக்கடுத்து நாடகம். இதான் வந்து நம்ம வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய நூல்கள். ஃபர்ஸ்ட் நூல்கள் ஒண்ணு. நூல்கள்ல வந்து நமக்கு வந்து இலக்கிய நூல்களா, உரைநடை நூல்களா, கவிதை நூல்கள். இலக்கியம்னா கவிதைகள், இலக்கியம்னாவே பூராமே வந்து பாடல் வடிவில் உள்ள கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லுவான். கவிதை அப்படின்னா செய்யுள், பா பா நான்கு வகைப்படும் சொல்லலாம், வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அந்த அமைப்புல இருக்கிற பூரா செய்யுள் வடிவில் இருக்க பூரா இலக்கியங்கள். அடுத்து உரைநடை நூல்கள். உரைநடை அதாவது வந்து செய்யுள் வடிவில் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்வதற்கு வார்த்தைகளை வந்து தொடர்ச்சியாக அமைத்து எழுதுவதுதான் உரைநடை. அப்படி வந்து உரைநடைன்றது வந்து ஒரு காலத்துல எப்ப அந்த உரைநடை எழுதுறது, உரையாசிரியர்களும் உரை மரபுகளும். உரை ஆசிரியர்களும், உரைனா ஒரு பாடலுக்கு விளக்கம் எழுதுற மாதிரி, அடுத்து வந்து அவங்களோட செய்தி, அவங்க சொல்லக்கூடிய செய்தியையும் வந்து உரைநடையை எழுதுனாங்க. அதெல்லாம் எந்த காலத்துல அது வளர்ச்சி பெற்றது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து பத்தாம் வகுப்பு உள்ள அந்த இதனால வந்து ஆறாவதுல இருந்து பத்தாம் வரைக்கும் அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்ப அதிகமா நம்ம வந்து யோசிக்க வேணாம். இருக்கிற பாடத்துல இருக்கிறத மட்டும் நம்ம தெளிவா படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு வந்து கண்டிப்பா வந்து அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணி தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொன்பது மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நூத்துக்கு நூறு எடுக்கிறாங்க. அதே மாதிரி நூத்துக்கு நூறு எடுக்க முடியும். ஆனா அதுல வந்து ரெண்டு கேள்விகள் வந்து அந்த மேற்கோள்கள் மேற்கோள்கள் அல்லது வந்து ஒரு பாடலோட வரிகள் கொடுத்து இந்த பாடல் வரி வந்து எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கும் போதுதான். ஏன்னா நம்ம எல்லா செயல் எல்லா பாடல்களையும் நம்ம வந்து படிக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம வந்து இப்ப ஆறாவது இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய செயல் பகுதியில் இருக்கக்கூடிய பாடல்களை பூரா நம்ம வந்து மனனம் செய்து அதுல இருக்கக்கூடிய வார் வரிகளை பூரா வந்து நம்ம தெளிவா ஞாபகப்படுத்த முடியாது. ஆனா இருந்தாலும் அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முக்கியமான வரிகள் அதை பூரா எழுதி அது எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி படிச்சு ஒரு நூறு மேல் வரிகள், ஒரு ஐம்பது வரிகள், ஐம்பது முக்கியமான வரிகள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்று ஏற்றுவார், ஊழ்வினை உடுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், தீதும் நன்று பிறர்தர வாரா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமான இது வந்து நம்ம வந்து மேற்கோள்கள். இதே மாதிரி வந்து முயற்சி திருவினையாக்கம், இந்த மாதிரி வந்து தமக்கென முயலா நோன்றால் நீடுதையில் நீக்க பாடி வந்து நிலா, இந்த மாதிரி சில வா வரிகள் வந்து நமக்கு முக்கியமா இருக்கு. அதை பூரா வந்து எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத வந்து அதற்குன்னு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம முயற்சி பண்ணா அதுலேயே நம்ம ஆன்சர். மற்றதெல்லாம் எல்லாமே தமிழ்ன்றது வந்து ரொம்ப எளிமையாக தான், புத்தகத்துல இருக்க மட்டும்தான். ஏன்னா சொல்லும் பொருளும் அதுல இருந்து நமக்கு வந்து கேள்விகள் வந்து எளிமையா இருக்கும். அதே மாதிரி இலக்கணம்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான இலக்கணம் தான். ஏன்னா நமக்கு வந்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம். அப்புறம் வந்து நேற்று நடத்தின வந்து தொடர் வாக்கியங்கள். வாக்கியங்கள் அப்படின்னா வந்து செய்வினை, செயப்பாட்டு வினை. ஃபர்ஸ்ட் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, செய்தி வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், கட்டளை வாக்கியம். இது அதே மாதிரி வந்து அதற்கடுத்து என்ன ஒரு தொடர், அந்த இது வந்து வாக்கியத்திலே வந்து நமக்கு வந்து அதுல அடுத்து வந்து நம்ம வந்து அது என்னென்ன வாக்கியம்? தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம். தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், சிம்பிள், காம்ப்ளெக்ஸ், காம்பவுண்ட். அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து தமிழ்ல வந்து தனி வாக்கியம்னா எது, தொடர் வாக்கியம்னா எது, இந்த வாக்கியம் அமைப்புக்காக வந்து அதை மட்டும் ஒரு காலத்துல இதெல்லாம் பழைய ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லாம் கண்டிப்பா வந்து தனி வாக்கியம் எது, தொடர் வாக்கியம் எது, கலவை வாக்கியம் எதுன்னு கேட்பாங்க. அப்புறம் செய்வினைக்கு செயப்பாட்டு வினை, செயப்பாட்டு வினைக்கு செய்வினை, செய்திக்கு உணர்ச்சி, உணர்ச்சிக்கு வந்து உணர்ச்சியை வந்து வினா வாக்கியமா மாற்றணும். அப்புறம் நேர்கூற்று, அயற்கூற்று, இதெல்லாம் வந்து வாக்கிய மாற்றங்கள்ல வந்து நமக்கு வந்து கேட்கக்கூடிய கேள்விகள். அப்புறம் அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப எளிமையான வினாக்கள் தான் இருக்கும். ஆனா இப்ப இருக்க சிலபஸ்ல வந்து அவங்க கேட்கற வந்து ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற புத்தகத்துல இருந்து தான் கேட்கறாங்க. அதனால அதுல எல்லாம் இருக்கிற மட்டும் நீங்க படிச்சா போதும். அதுல வந்து சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க, இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க, பகுப்பத குறிப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இலக்கணத்துல இருந்து நமக்கு வந்து அது எல்லாம் எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், எழுத்து எத்தனை வகைப்படும், சொல்லு எத்தனை வகைப்படும், பொருள் எத்தனை வகைப்படும், யாப்பு, யாப்பின் உறுப்புகள் எத்தனை, பா எத்தனை வகைப்படும், இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்கா பாவுல இருந்து நமக்கு வந்து சீர் எத்தனை, அசை எத்தனை வகைப்படும், சீர் எத்தனை வகைப்படும், அடி எத்தனை வகைப்படும், தலை எத்தனை வகைப்படும், தொடை எத்தனை வகைப்படும், இதெல்லாம் வந்து நம்ம தெளிவா வந்து நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். இப்ப ஒவ்வொன்றுக்கும் வந்து அது என்னென்ன அப்படின்னு பொருள்கோள், வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும், பொருள்கோள் எத்தனை வகைப்படும், இதுக்கெல்லாம் நம்ம வந்து கரெக்டா ஆன்சர் வந்து நம்பர் நியூமரல நியூமரல நமக்கு வந்து நியூமரிக்கல்ல வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் அதோட விளக்கங்களும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ தமிழை பொறுத்தளவுல வந்து ஒரு தடவை படிச்சாவே தெளிவா புரிந்து படிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவன் கேட்கிற கேள்வியை புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அது வந்து டெய்லி வந்து நம்ம வந்து எளிமையான தமிழ் தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள் ஈஸியாக எடுத்தால் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல வந்து எல்லாமே சொல்வதற்கு முயற்சி பண்ணணும். இப்போ பாடம் வந்து நம்ம வந்து இரண்டாவது இயல் நடத்திக்கிருக்கோம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாவது இயல் நடத்திக்கிருக்கோம். இரண்டாவது இயல்ல வந்து நேற்று வந்து உரைநடை மட்டும் நடத்தணும். ஏன்னா வந்து நேற்று இரண்டாவது இயல், ஏன்னா இரண்டாவது இயல் நமக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இரண்டாவது இயல் வந்து நமக்கு வந்து தமிழ்ல வந்து இரண்டாவது இயல், ஏன்னா நேற்று வந்து ஒரு இயல்ல வந்து முடிச்சாச்சு. இன்னைக்கு இரண்டாவது இயல் தமிழ்ல வந்து நமக்கு வந்து ஒரு உரைநடை மட்டும் நம்ம படிச்சோம். உரைநடைக்கு அடுத்து வந்து பாருங்க, உரைநடை வந்து நீரின்றி அமையாத உலகு. நேற்று இரண்டாவது இயல்ல நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு ஒரு உரைநடை. அடுத்து கவிதையில வந்து பட்டமரம், பட்டமரம் அப்படின்றது ஒரு கவிதை. அதே மாதிரி இன்னொரு இலக்கியம் பெரிய புராணம், பெரிய புராணம் பக்தி இலக்கியம், பக்தி இலக்கியம் சைவ திருமுறை, சைவ திருமுறை பன்னிரெண்டாவது திருமுறை பெரிய புராணம், சேக்கிழார், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம், நாயன்மார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், நாயன்மார்கள் சிவனடியார்கள் அறுபத்தி மூணு, தொகையடியார்கள் ஒன்பது பேர். மொத்தம் தனியடியார்கள் தொகையடியார்கள் சொல்லுவாங்க. மொத்தம் வந்து சிவனடியார்கள் மொத்தம் அறுபத்தி மூணு பிளஸ் ஒன்பது எழுபத்தி ரெண்டு பேர். அந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல வந்து அவங்களோட வரலாறை பத்தி, பெரியோர்களின் வரலாறை, பெரிய பெரிய புராணன்ற ஒரு நூலை வந்து நம்ம எடுத்து படிச்சோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு கூட வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொரு நாயன்மார்கள் அவங்கள வந்து எப்படி வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிவன் சய சிவபெருமானை வழிபட்டு சிவனோட பாடல்களை, சிவபெருமானை வழிபடக்கூடிய பாடல்களை தளம் தோறும் கோயில் தோறும் சென்று பாடி மக்களுக்கு வந்து சிவபெருமான் அருள் கிடைப்பதற்கு உதவியா இருந்தவங்க. மக்களையும் வந்து வரவைத்து அனைவரும் வந்து அந்த சிவபெருமான் பக்தியை வெளிப்படுத்துறதுக்காக பாடல்கள் பாடி அந்த சைவம் சிவபெருமானோட செயல்பாடுகள், அவங்களோட பக்தியை வந்து மக்களுக்கு பாடல்கள் மூலம் வெளிப்படுத்துனவங்க அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அவங்கள பத்தி சேக்கிழார் சேக்கிழார் தொண்டர் சீர் பரவுவார், தொண்டர் சீர் பரவுவார். அதே மாதிரி அவர் வந்து அப்படியே வந்து அவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவி வளவ, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவி வளவ அப்படின்னு அவர் வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பாரு. அது மாதிரி தொண்டர் சீர் பரவார் இன்னும் வந்து உள்ள அவரை பத்தி நல்லா சொல்லுவான். பெரிய புராணம். அதுக்கடுத்து புறநானூறு. சங்க இலக்கியத்துல வந்து எட்டு தொகை நூல், எட்டு தொகை நூல் நமக்கு தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அதுல சங்க இலக்கியத்துல வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள்ல எட்டு தொகை நூல்கள், எட்டு நூல்கள் அதான் வந்து முதல் தோன்றியது. அதுக்கடுத்து பத்து பாட்டு நூல்கள். எட்டு தொகை நூல்கள்ல வந்து இப்ப சங்க இலக்கியம்னாவே அது அகத்திணை சார்ந்த நூலா புறத்திணை சார்ந்த நூலா அப்படின்னு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதை வந்து வகைப்படுத்துறோம். அப்படி அகத்திணை நூல்கள் வந்து ஐந்து இருக்கு, புறத்திணை நூல்கள் ரெண்டு. அந்த புறத்திணை நூல்கள் ரெண்டுல வந்து புறநானூறு, புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நானூறு. புறம் புறத்தாருக்கு கூறக்கூடிய செய்திகளை பாடுவது புறநானூறு. புறத்தாருக்கு என்னென்ன செய்திகள் நம்ம கூற முடியும்? அந்த மன்னரோட, அந்த தலைவன் அல்லது ஆண்மகனோட வீரம், வெற்றி, கொடை, கல்வி, புகழ், இந்த மாதிரி வந்து அந்த காலத்துல வந்து ஒரு மன்னரோட வீரம், கொடை, கொடை ஈகை, வள்ளல் தன்மை, அதே மாதிரி வந்து அவரோட வெற்றிகளை பத்தி பாடுவது, அப்புறம் அவரோட புகழை பத்தி பாடுவது, அவரோட கல்வியை பத்தி பாடுவது, இந்த மாதிரி வந்து புறத்தாருக்கு கூட புறநானூறு. புறநானூறுல வந்து நானூறு பாடல்கள். அந்த நானூறு பாடல்களுமே நமக்கு வந்து பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்டது. அதை தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா வந்து சங்க இலக்கியத்துல வந்து எட்டு தொகை நூல்கள் வந்து அதுல வந்து நமக்கு வந்து ஒரே ஆசிரியரால், ஒரே புலவரால், ஒரே கவிஞரால் எழுத, இப்ப பத்து பாட்டுல வந்து ஒரே ஒருத்தர் தான் எழுதியிருப்பாங்க. இப்ப திருமுருகாற்றுப்படை அப்படின்னா நக்கீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே ஒவ்வொரு நூலையும் வந்து ஒருத்தர் மட்டும் தான் எழுதியிருப்பாங்க. ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. சங்க இலக்கியத்துல எட்டு தொகை நூல்கள்ல வந்து அந்த நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறுல வந்து பல்வேறு காலத்தில் பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல்களை பூரா தொகுத்தவர் ஒருத்தர். அந்த தொகுத்தவர் தான் இங்க வந்து எழுதுனவன்னு சொல்லலாம். எல்லா பேரும் எல்லா புலவர்கள் பாடிய பாடலை தொகுத்தவர், தொகுப்பித்தவர். தொகுப்பித்தவர்னா மன்னன், மன்னன் காலத்துல வந்து தொகுத்தவர்னா புலவர். யாரோட காலத்துல தொகுக்கப்பட தொகுப்பித்தவர், தொகுத்தவர், அந்த ரெண்டு தான் இருக்கு. அது புறநானூறை பத்தி நம்ம சொல்லுவோம், பாடல் வாசிக்குவோம். அதே மாதிரி அடுத்து வந்து தண்ணீர் அப்படின்னு வந்து துணை பாடம். அடுத்து வினைகள், இலக்கணத்துல வந்து துணை வினைகள். இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து ரெண்டாவது இயல்ல வந்து மொதல் கவிதை வந்து பட்டமரம், அது புது கவிதையா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு கவிதை இருக்கலாம். அதே மாதிரி பெரிய புராணம், அது வந்து பக்தி இலக்கியத்துல பெரிய புராணம். அடுத்து வந்து சங்க இலக்கியத்துல புறநானூறு. அதே மாதிரி தண்ணீர் அப்படின்ற துணைப்பாடம். அடுத்து இலக்கணத்துல வந்து துணை வினைகள். இப்ப நம்ம வந்து ரெண்டாவது இயல்ல வந்து நமக்கு வந்து பட்டமரம் அப்படின்ற ஒரு கவிதையை நம்ம வந்து வாசிக்க போறோம். நீரின்றி அமையாத உலகம் நேற்று படிச்சோம். நீரோட முக்கியத்துவம், உலகம் நீரின்றி அமையாது, அந்த நீர் நிலைகளை பத்தி படிச்சோம். பெண்ணி குக்கலாம் பத்தி படிச்சோம். சோழர்கால குளி குமிழித்தாம்பு குமி சாரி குமிழித்தூம்பு, சோழர்கால குமிழி தூம்பு அப்படின்றதெல்லாம் வந்து ஏன்னா இன்னும் நம்ம வந்து ஒரு மேலோட்டமா வாசிக்கலாம். இதே வந்து பொறுமையா தெளிவா படித்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு லெசனை படித்தோம் அப்படின்னா இன்னும் தெளிவா எல்லா வரியையும் நல்லா தெளிவா வாசிக்கலாம். ஆனால் நமக்கு வந்து போதிய நேரம் இல்லாத காரணத்தால் நம்மளால எவ்வளவு வேகமா பாடத்தை நடத்த முடியுமோ, பாடத்தை சொல்ல முடியுமோ சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதனால வந்து சிலதை வந்து விட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால அதை வந்து நீங்க ஒரு இடம் படிச்சுங்க. ஏன்னா நேற்று நீர்நிலைகள், தமிழகத்தின் நீர்நிலைகளோட பெயர்கள்லாம் இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள். ஏன்னா அந்த காலத்துல வந்து